எம்மாரி பெண்டுகளா இளவால தண்டுகளா, அடியம்மாரி பெண்டுகளா இளவால தண்டுகளா, நறுக்கி பவளங்களா நீங்க நவரத்தின மாலைகளா, புடிச்சாலும் புடிங்கடி புளியங்கொப்பு பார்த்து, இடிச்சாலும் இடிங்கடி நல்ல இரக்கமுள்ள மனிதரையா. கோபம் தவ முன்னு கொல்ல பூரம் போனதில்லை, கோபம் தவ முன்னு கொல்ல பூரம் போனதில்லை, கொடுமை செய்தாருன்னு எனக்கு கொடுமை செய்தாருன்னு கோவிலுக்கும் போனதில்லை. நான் வாந்தே நான் வாந்தே சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்ச ஏன் மன்னவர். நான் வாந்தே சாமி தாண்டி நல்லவர், அவர் நாளும் தெரிஞ்ச ஏன் மன்னவர்.